புதுக்கோட்டை சாந்தநாதர் சுவாமி கோவிலில் 100 வருட பழமையான அரச மரத்தின் அடியில் திடீரென்று தீப்பிடித்து எரியத் தொடங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மரத்தின் அடியில் உள்ள ஆழமான பொந்து பகுதியில் புகை கிளம்பியது. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தண்ணீரை அடித்து தீயை அணைத்தனர். இதனால் பக்தர்கள் மத்தியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஐயா.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே கல்பட்டு வனப்பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அடர்ந்த மலைப்பகுதியில் மர்ம நபர்கள் தீ வைத்ததால் தீ மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.